கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பாண்டவர் சகாயனான்,
பாண்டவ சகாயனான் பக்த பக்த வச்சன பரிசுத்த அந்த பாண்டர் பாரதி அனசித்த நாடகன் தேவகிதே மன்னனா ஸ்ரீதர கோவிந்தனான் தேவகிதே மன்னனா ஸ்ரீதர கோவிந்தனான் நான் ஸ்ரீதர கோவிந்தனான் தேவன் தேவன் கோவிந்த வாசுதேவன் கசனயனத்தினன் கசாமகன் மேகவண்ணன் சங்கீதக்கே கையனா சாதுகாக்கும் மெய்யனான் சங்கீதக்கே கையனா சாதுகாக்கும் மெய்யனான் நான் சாதுகாக்கும் மெய்யனான் சகல சகல பரிபூரண அகில தூதரன தந்த தந்தமுடன் வைகுந்தவன்.
பாண்டவர் சகாயனான்.
இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேக வண்ணன் கோபாலன் என பணதாமதேயத்தோடும் தசம் என்று சொல்லக்கூடிய 10வது தானத்தை எடுத்து பல அரக்கர்களை வென்று இப்பொழுது யாதொரு குறையில்லாமல் இருக்கின்றேன். இருந்தாலும் இந்த செய்தினை என்னுடைய மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
ஆம் ஆம் நிசமணிப்பக மணிப்பகம் ஆம் நிசக நிசக நிசசனி ஆம் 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 பாமக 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 சாம்.
ராகவணி ரமண
ராகவணி ரமணா ரகுநாதம்
ராகவணி ரமண ரகுநாதா பார்க்கடல்
வாசாம்.
பாடுகின்றேன் பரதா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாரே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி நின்றாளே மண்மேலே.
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாரே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை வாசா, வைதேகிநாதா வடமலை வாசா ஆனந்த ஐவைத்த
ராகவணி ரமணா ரகுநாதம். ஆ
யாகேசர் உள் நெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு தாரே. யாகேசர் உள் நெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்த ஐவைத்த.
ராகவணி ரமணா ரகுநாதம்.
வணக்கம். இந்த வைகுந்தத்திலே வைகுந்த பெருமாள் மனைவியாக லட்சுமி லட்சுமி என்ற பெயருடன் அனைத்திலும் சாமியை சந்திப்பது வழக்கம். சுவாமி மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கே நான்
மனம் படைத்தேன்
மணப்பதற்கு மனம் படைத்தேன்.
முரசொலிக்க, முரசொலிக்க கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். மனம் படைத்தேன். ஆம்.
பள்ளி அறையில் நான்
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தூக்கத்தில் கனவென்று நான்
மனம் படைத்தேன். ஆம்.
மனைவி லட்சுமி வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க. லட்சுமி, உன்னை இது நாள் வரைக்கும் பார்க்காத காரணம் என்னவென்று தெரியுமோ?
சுவாமி, என்ன சுவாமி?
பல அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள். அவர்களை அழித்து வர வேண்டிய காலதாமதம் ஆகிவிட்டது.
இவ்வளவுதானே?
இவ்வளவுதான்.
அரக்கர்களை அழித்து விட்டாயா?
அரக்கர்களை அழித்து விட்டேன்.
சம்மாரம் முடிந்து விட்டதா?
இனிமேல் யாதொரு குறையும் இல்லாமல் அனைவரும் சேமமாக இருக்கலாம். இப்போது நாம் இருவரும் இணைந்து விட்டோம் அல்லவா?
ஆமா சுவாமி.
இப்போதே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இந்த இடம் போதாது,
வேற எங்கே அந்த புறத்துக்கு செல்லலாமா?
பிருந்தாவனம் செல்ல வேண்டும் அல்லவா?
புறப்படலாம்.
பிருந்தாவனமே நந்தகுமார்
நம்மளுக்காக படைக்கப்பட்ட பிருந்தாவனம் என்ன அழகா இருக்கு பாத்தியா?
இந்த பிருந்தாவனத்தை பார்க்கும்போது உன்னுடைய மனதாகப்பட்டது எப்படி இருக்கின்றது?
என் இதயம் கவர்ந்த இளம் குமரா, என் இளம் தென்றல் உன்னை வா என்று வர்ணிக்கிறது, என் இதயமும் உன்னை வர்ணிக்க தோன்றுகிறது. கண்ணா, கார்மேக வண்ணா, என் ஆனந்த கனியை பல வண்டாக வந்து ரசிப்பாயா, பல ஆனந்த பாடு பசியோடு எடுத்து பருகுவாயா நாதா. ஆகாயத்தில் பூவிருக்கி அந்த மண் கொண்டு பிடிக்கி மண்ணின் நினைக்காக நீ காத்திருக்கி இந்த மங்கை எப்பொழுது உனக்கு தான் சுவாமி. காற்றில் ஆடும் மாலை காற்றில் ஆடும் மாலை காதல் ஒன்று தானே, இதை உடல் இதழாடு இளமையும் நடமாடு நான்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்,
உறவினில் விளையாடு வரும் கனவுகள்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
செல்லும் செல்லும் என் உள்ளம் சென்றதோ, செல்லும் செல்லும் என் உள்ளம் சென்றதோ, வேகம் வந்த
பிரகாஷ், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். வாய் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். என்னை கொடுத்தேன்.
இந்த இனிய நேரத்தில் யாரோ இருவர் வருவது போல் தெரிகின்றது.
வழி இல்லையோ, கண்ணில்லையோ, மனமில்லையோ அண்ணா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ. எண்ணமும் கடலாகி இடிமின்னல் புயலாகி மங்கள வாழ்வு மங்கள வாழ்வு பறிப்போனதே. கண்ணில்லையோ ஊரிலின் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. பாரினின் பாத மூலம் பற்றினின் பரமமூர்த்தி.
காருளி வல்லனே கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் கலைகள் நம்மா நரங்கமா நகருளானே. எப்பிழை செய்தாலும் எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தன் மேல் அருளதை புரிவீரண்ணா கள்ளா. கண்ணில்லையோ மனமில்லையோ அண்ணா.
நாத்தி நாத்தி
கண்ணா, வைகுந்த வாசா, கோபாலா, நாராயணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, கோவிந்தா, ஏழு மலையானே, வெங்கடேசா, எங்க நிலைமைய பாருங்களா.
தங்கா துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா. துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா ஆ.
அண்ணா,
என்ன குறையம்மா நேர்ந்தது?
என்னுடைய துயரை நான் யார் இடத்தில் சொல்வேன் அண்ணா? கண்ணா, வைகுந்த வாசா, என் மாங்கலிக்கு நீ தான் காக்க வேண்டும்.
நாத்தி
எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுங்கள். கணவன் மனைவிக்கு இருவரும் சந்தோஷமா இருக்கின்றீர்கள். ஆனா நாங்க போன தீர்த்தம் பாருங்க, நாங்க போன தீர்த்தம் பாருங்க.
தங்கா, உனக்கு என்னதான் துயர் நேர்ந்ததம்மா?
அண்ணா, என் கணவருக்கோ பித்து பிடித்து பேயாட்டம் ஆடிக்கொண்டு ரத்த வெறி பித்து வெறி அப்படி என்று பசி தீர வேண்டும், பசி தீர வேண்டும், பசி தீர வேண்டும் என்று கதறுகிறார். கண்ணீர் வடிக்கின்றாரே. பாமர மக்களுக்கு ஜீவராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய பரம்பொருள் என் தெய்வத்திற்கு ஐயா. அண்ணா,
தங்கா,
மைத்துனா, உன் தங்களுடைய வார்த்தையை கேட்டு பிரம்மனுடைய இந்த சிரத்தில் ஒரு சிரத்தை குழுந்தவுடனே அந்த பிரம்ம சிரமாகப்பட்டது என் கரத்தில் பிரம்ம கபாலமாக பிடித்து பித்து வேறு பிடித்து பேயாட்டமாடி சுடுகாடு என்னும் இடையாளத்துக்கு சென்று தொட்ட படங்களை வாரி வாரி புசித்தும் அந்த சாம்பலை மேனி முழுவதும் பூசியும் எந்த பரமனுடைய பசி தீரவில்லை.
அண்ணா,
தங்கா,
இதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
தங்கா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள்.
Silence, silence, silence.
இதற்கே நீ வழிவகுத்து விட்டாயே தங்கா.
அண்ணா, அறியாமல் தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேன் அண்ணா.
உன் வார்த்தையை கேட்டு உன் கணவன் பிரம்மதேவனின் 5 முகத்தில் ஒரு முகத்தை கிள்ளி எறிந்தான். இதன் காரணத்தினாலே பிரம்மகபாலமானது உன் கணவன் கரத்திலே பற்றி கொண்டது. இதனை அகற்ற வேண்டும் என்று அண்ணனை நாடி வந்திருக்கின்றேன்.
ஆமா அண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் நான் ஒரு வழி செய்கின்றேன் தங்கா.
அண்ணா, அண்ணா, மாய கண்ணா, கமல கண்ணா, உனக்கு தெரியாத வழிகளாய் இருக்கிறது அண்ணா. இதை பாருங்கள் அண்ணா, இதற்கு தகுந்த உபாயத்தை நீங்களே உரைத்து விடுகிற அண்ணா.
தங்கா, மலை போல் சாதத்தினை சமைத்து
மலைவாழ் சாதத்தை குவித்து
மலை போல்
என்னுடைய இடது
கால் பெருவிரலை எடுத்து
பெருவிரலை எடுத்து என்னுடைய நெற்றியில்
கீறினால்.
நெற்றி கீறினால்
உதிரமாறுது வரும்.
ஆமா
ஆமா பெருக்கெடுத்து ஓடி வரும்.
அதிலே எடுத்து அந்த சாதத்திலே பிசைந்தால் உதிர சாதமாக மாறிவிடும்.
ஆமா
அந்த உதிர சாதத்தை எடுத்து அந்த கபாலத்திற்கு இறைத்து இறைத்து கொண்டே இருந்தால் பிரம்ம கபாலமானது உன் கரத்தை விட்டு இறங்கி வரும்.
மைத்துனா, என்ன இது? என்ன மலைபோல் சாதம் குவித்து உங்களை இருதயால் பெருவிரல் எடுத்து நெற்றி கீறினால் உதரமாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி வரும். அதை உதறித்து ஒன்றோடு பிசித்தால் உதிர சோறாக மாறிவிடும். அந்த சோற்றை வாரி இறைத்தால் இதை உண்பதற்கு என் கருத்தருக்குரிய பிரம்ம கபாலமாகப்பட்டது ஏன் கரத்து விட்டு அகன்ற மைத்துனா ஏற்பாடு செய்யுங்கள் மைத்துனா.
அண்ணே, மலை போல் சாதத்தை
மைத்துனா வைகுண்டம் ஓடி வந்தால் குறைகளெல்லாம் தீரும் என்று கூறுவார்கள். தங்கைக்கு ஒரு குறை என்றால் அண்ணன் நீதானே தீர்த்து வைக்க வேண்டும். ஆகினால்தான் நாங்கள் இல்லாத இன்னல்களை பட்டு ஓடி வந்திருக்கிறோம் வைகுண்டம் நாடி.
நீங்கள் இருவரும் கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
நீதான்
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த அண்ணன் இருக்கும் போது உனக்கு எதற்காக பயம் தங்கா?
அண்ணா,
அப்படி என்றால் இந்த கரத்திற்குரிய பிரம்ம கபலப்பட்டது கீழே விலகுடனே கூடாது, கரம் தொட்டு இருக்க கூடாது. ஆகட்டும் மைத்துனா, வார்த்தை பிரகாரமே ஆகட்டும்.
ஏற்பாடு செய்து விட்டேன் சுவாமி.
அண்ணே, மலை போல் சாதம்.
குவித்து விட்டு.